ஒரு ஆர்பாட்டமாக என்ன ஒரு நம்ம கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக நடத்தியிருந்தோம் அப்படின்னா வல்லூர் கோட்டத்தில் இந்த எழுச்சியும் இந்த மக்கள் கூட்டமும் ஒரே இடத்துல இருந்திருக்குமான்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குங்க ஆனா உண்மையிலே என்னன்னா வருண பகவான் என்ன நோக்கம் வச்சாரோ தெரியல இல்ல அதுக்கு பின்னாடி யார் என்ன நோக்கம் வச்சாலோ தெரியல ஒரு ஒற்றுமையை காமிக்கணும் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரென்த் வந்து எங்க இருக்காங்கன்னு காமிச்சாதான் இதுக்கு பின்னாடி என்னென்ன பலம் இருக்குன்னு தெரியும் உண்மை உங்க எல்லாருக்குமே தெரியும் இன்றைக்கு காலையில அந்த இடத்துல பத்து மணிக்கு நமக்கு வந்து நேரம் கொடுத்து அந்த இடத்துல நம்ம ஆரம்பிச்சிருந்தா கூட வந்திருந்த கூட்டம் நிச்சயமா பிளோட்டிங் கூட்டமா மாறி இருக்கும் ஒரு பத்து பேர் கோஷம் போட்டுட்டு அண்ணனும் மூச்சு பிடிக்க பேசிட்டு இல்ல பேச வேண்டிய விருந்தினர்கள் வந்து ஏதோ ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு கிளம்பி கூட்டம் கலைஞ்சிருக்கும் எல்லாரும் கிளம்பி போயிருப்பீங்க ஆனா இது என்ன நடக்கணும்ன்றத ஒரு ஒரு உறுப்பினரும் இதே மாதிரி மைக்க கொடுத்து பேச முடியுமா அந்த இடத்துல பேசுவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்குமா அமைஞ்சிருக்காது இங்க வந்து நம்ம பேச வேண்டிய நோக்கம் ஒவ்வொரு முறையும் அண்ணா மைக்க பிடிக்கும் சொல்றாரு ஒரு காரணம் என்ன சொல்றாருன்னா தயவு செய்து தனிப்பட்ட தாக்குதல் வேண்டாம் ரைட்டு விட்டுருங்க தனிப்பட்ட தாக்குதல் இல்ல அப்ப என்ன யார பத்தி இப்ப நம்ம பேச வந்திருக்கோம் யார பத்தி பேச வரலங்க இல்லு அமைப்புக்கு எலெக்ஷன் வேணும் கிட்டத்தட்ட பத்து வருஷமா பூட்டி கிடக்கு நான் ஒரு படம் எடுத்த தயாரிப்பாளர் இதே கில்டுல சென்சார் வாகன தயாரிப்பாளர் எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது நான் ஒரு பத்திரிகை துறையில இருபத்தி ஏழு வருஷமா இருக்கேன் பல முன்னணி நிறுவனங்கள்ல சீனியர் எக்ஸிகூட்டிவா வேலை பார்த்தவன் அதை தாண்டி திரைத்துறையில என்னை வந்து அறியாதவர்கள் இருக்க வாய்ப்பில்லை இல்லை இங்க இப்ப தலைவரா இருக்கிற ஒரு நபர் எனக்கு நண்பர் தான் மாற்றுக்கருத்த கிடையாது சமீபத்துல கூட ஒரு ஆடியோ நான் போட்டிருந்தேன் நான் எத்தனை பேர் கேட்டிங்கன்னு எனக்கு தெரியாது அந்த ஆடியோல நான் கேட்ட வார்த்தை நான் சொன்ன வார்த்தையில பல நாள் கழிச்சு அந்த நண்பர் எனக்கு ஃபோன் பண்றாரு தம்பி

இது நான் வந்து யாரையும் தனிப்பட்ட தாக்குதல் இல்லைங்க இருக்கிற விஷயத்த சொல்றேன் எனக்கு அவர் போனில் தொலைபேசியில் அழைத்து பேசின விஷயத்த தான் சொல்றேன் நான் திருப்பி அவர்கிட்ட கேட்டானே பதிமூணு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய் வச்சேன்றீங்கல்ல நான் ஒரு அமைப்புக்கு செக்ரட்டரியாகவும் இருக்கேன் பத்திரிகையாளர் அமைப்புக்கு எந்த அமைப்பிலாவது ரொக்கமாக பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல அதிகபட்சம் போன இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல ரொக்கமாக பயன்படுத்துவதற்கு பயிலா இருக்கா சட்ட விதிகள் இருக்கா இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம பதிமூணு லட்சத்து தொண்ணூறு ரூபாயை நான் வந்து லாக்கர்ல வச்சேன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அங்க எவ்வளவு பெரிய மோசடி நடந்திருக்குன்னு பாருங்க அதனால அவர் மோசடி பேர் வழி நான் சொல்ல வரலங்க புரியுதுங்களா புரிஞ்சவங்க நல்லா புரியும் என்னன்னா பதிமூணு லட்சத்து தொண்ணூறு ரூபாய் சாதாரண ஒரு பெட்டி கடையில கூட அன்று இரவு எல்லா விஷயத்தையும் வியாபாரம் எல்லாம் முடிச்சிட்ட பிறகு எவ்வளவு வருமானம் வந்திருக்குன்னு அவங்க கணக்கு போட்டாங்கன்னா டினாமினேஷன் போடுவாங்க பத்து ரூபாய் இத்தனை இருபது ரூபாய் இத்தனை ஐம்பது ரூபாய் இத்தனை நூறு ரூபாய் இத்தனை ஐநூறு ரூபாய் இத்தனை எழுதிட்டு அதை ஒரு பேப்பர்ல கணக்கு போட்டு எல்லா கடைகளிலும் இப்போ எல்லாம் கம்ப்யூட்டர் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன் எப்படினாலும் ஒரு டினாமினேஷன் இருக்குமா இருக்காதா இன்று வரை பதிமூணு லட்சத்து தொண்ணூறு ரூபாயிரம் எந்த டினாமினேஷனும் கிடையாது அந்த அம்மா சொல்லி கொடுத்தவங்க பாவம் என்ன அந்த அம்மாவுக்கு சொல்லி கொடுத்தாங்களோ தெரியல ரெண்டு கட்டை நான் தான் வச்சேன் உள்ள நீங்க எல்லாரும் வீட்டுல பீரோ வச்சிருப்பீங்க பதிமூணு லட்சத்தை பார்க்காதாலும் கிடையாது நம்ம எல்லாம் கோடிக்கணக்களை பார்த்தவர்கள் அப்படின்றத நான் நம்புறேன் அப்ப அந்த அந்த இரண்டு தொகையாக வைக்க முடியுமா ஏற்கனவே அந்த லாக்கருக்குள்ள நிறைய ஆவணங்கள் இருந்ததாக வீடியோ எல்லாம் வந்துருச்சு காசு வைக்கப்படாமலேயே உள்நோக்கத்தோட இந்த குற்றச்சாட்டை எழும்பிருக்கு வெளிப்படையா தெரியுது இதைத்தான் நான் கேட்டேன் இது முடியுமான்னு கேட்டேன் அதற்கு பதில் ஆமா இல்ல அப்படித்தானே சொல்லணும் இவட கேட்டா ஆமா இல்லைன்னு தான் சொல்லுவீங்க அவர் உடனே என்ன சொன்னார்னா சொல்வதற்கு சங்கடமாகத்தான் இருக்கிறது ஆனாலும் ஒரு சில உண்மையை சொல்லித்தான் ஆகணும் நானு ஏன்னா அவர் சொன்ன ஒரு வார்த்தை அண்ணே அது ஜிஎஸ்டிக்காக நான் வச்சிருந்த காசு என்ன உங்க எல்லாருக்கும் தெரியும் நீங்க எல்லாம் ஜிஎஸ்டி கட்டிட்டு தான் இருக்கீங்க ஜிஎஸ்டிய ரொக்கமாக கட்டச் சொல்லி எந்த உத்தரவு இருக்குது அதுவும் எட்டு லட்சத்தை நான் கட்டணும் ரொக்கமா தான் வச்சேன் நான் ஏன் காசோலை கொடுக்க கூடாதான்னு கேட்டேன் இல்ல காசோலை கொடுக்கணும்னா அது நிறைய சிக்கல் இருக்கு தான் உள்ள வச்சேன் ஓகே ஏதோ ஒரு காரணத்துக்காக தள்ளி போட்டுட்டே இருக்காரு திரும்ப ஒரு கேள்வி கேட்டேன் வள்ளுவர் கோட்டத்துக்கிட்ட கில்ட் ஆபிஸ் இருக்கும் போது ஒவ்வொரு மாசமும் ஒரு புக் வரும் எல்லாருக்கும் தெரியும் அந்த புத்தகத்துல எத்தனை மெம்பர் இந்த வருஷம் இந்த மாசம் வந்திருக்காங்க எத்தனை மெம்பர் ரினியூவல் பண்ணிருக்காங்க என்ன டைட்டில் உள்ள வந்திருக்கு என்ன டைட்டில் ரினியூவல் ஆயிருக்கு இதெல்லாம் ஒரு சங்கத்தினுடைய அடிப்படை விதிகள் ஒழுங்கா ஒரு சங்கம் நடக்குது நீட்டா டீசெண்டா போயிருக்குன்னா இதெல்லாம் இருக்கும் ஆனா அந்த புத்தகம் போச்சு இப்போ நீங்க எந்த டைட்டில் போய் கேட்டாலும் சென்சாரில் அனுமதிக்கப்படாத வார்த்தையா இருக்கிற டைட்டில போய் கூட கேட்டு பாருங்களேன் உடனே அது இருக்குவாங்க எங்கடா இருக்கு அப்படின்னா தெரியாது யாத்த இருக்கு தெரியாது யாத்திரை கேட்டாலும் கிடைக்காது ஆனா நீங்க கேக்குற டைட்டில் எங்களால் வாங்கி தர முடியும் அதற்கு இந்த தொகை ஆகும் இப்படி டைட்டில் மட்டுமே பல கோடி ரூபாயை ஆண்டுக்கு வசூலித்ததாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அதெல்லாம் இப்ப நம்ம இந்த ஒற்றுமை இருக்குல்ல இந்த ஒற்றுமையின் மூலமாக ஒரு தேர்தல் முறையாக நடக்கும் பட்சத்துல புதிய நிர்வாகம் யாரும் வரட்டும் யார் வேணா தலைவராவாங்க யார் வேணா செயலாளர் ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை இந்த கில்டு தொடர்ந்து பழையபடி ஒழுங்கா நடக்கணும் அது ஒரு கோரிக்கை மட்டும்தான் நம்ம இங்க முன்வைக்க விரும்புறோம் இங்க வந்து அமைப்பாக திரள்வது மட்டும் முக்கியம் நம்ம கடந்த முறை ஏங்க வந்து இந்த நம்ம வந்து அவர் மீண்டும் ஜெயிச்சாருன்னா திரும்பி தயவு செய்து நீங்க வந்து அந்த பிளாஷ்பாக யோசிச்சு பாருங்க அங்கே ஓர் அணியாக திரளாமல் ரெண்டு கட்டமா பிரிஞ்சு போனதுனால என்ன நடக்கும் சமீபத்துல ஒரு சகோதரர் பேசினாரு மாடு கதை சிங்கம் கதைனா தயாரி சிங்கத்தை அசிங்கப்படுத்தாதீங்க ரொம்ப வருத்தம் ஆயிடும் பிரிஞ்சு போனதுனால தான் கடந்த அவர் மீண்டும் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு தேர்தல் நிச்சயமா நடக்கும் போகாது கண்டிப்பா நடக்க தேர்தலை நோக்கி இருக்கிறோம் நம்ம தேர்தலை நோக்கி நகர்ந்ததுனால தான் இவ்வளவு கூட்டம் இங்கே இவ்வளவு நேரம் அமைதியா இருக்கும் இந்த நேரத்துல இந்த அரங்கத்தை கொடுத்தவருக்கும் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் ஏன்னா அவருக்கு நம்ம வாழ்த்து கண்டிப்பா சொல்லி ஆகணும் குறித்த நேரத்துல அதுவும் அவசரமாட்டேத்த அரங்கத்தை கொடுக்கிறது பெரிய விஷயம் அதுவே அவருக்கு நம்ம வந்து ஒரு பாராட்டம் தயவுசெய்து கை கட்டுங்க இரவு பதினோரு மணி பேசி இந்த அரங்கத்தை வாங்கி இருக்காங்களாம் அப்புறம் இன்னொரு தெளிவு பண்ணணும் நினைக்கிறேன் இப்ப சமீபத்தில் சகோதரர் ஆவேசமா பேசினார் நம்ம வந்து பத்து லட்சம் ரூபாய் அவர் லட்சம் ரூபாய் மானியம்னு சொல்லிட்டு தயவுசே உறுப்பினர்கள் புரிஞ்சீங்க ஏழு லட்சம் தான் ஏழு லட்சத்தை ஏத்தவே இல்ல அவரு ஆதங்கத்தில பேசிட்டாரு பரவாயில்ல

ஆண் நபர்களை வைத்து அதற்காக பெண்களையோ காய்மாறியோ அந்த தப்பா சொல்லுன்னு நினைக்கவே நாங்கள் நானும் அக்கா தங்கச்சியோடு பிறந்தவன்தான் ரைட்டுங்களா ஆனால் இங்கே என்னத்துக்காக ஒரு விஷயம் வருதுன்னா அலுவலுக்குள்ளே போனாலே அவருக்கு சாதகமாக இருந்தால் உங்களுக்கு ஒரு மரியாதை ஒருவேளை எதிர்த்து கேட்டா நீங்க இங்கே போட்டுருக்காங்க பாருங்க கா காவல்துறை ஆணையர் மாமல்லம் ஸ்டேஷனில் போய் கேட்டிங்கன்னா தெரியும் எவ்வளவு வழக்குகள் இருக்கு கையை பிடிச்சிட்டு தான் காலை பிடிச்சிட்டு வழக்கு எத்தனை வழக்கு எத்தனை பேருமாள் இருக்குன்னு பாருங்க இதெல்லாம் தனிப்பட்ட தாக்குதல் கிடையாது அது அது ஏன் அந்த மாதிரி பண்றீங்க ஆட்களே கிடையாதா பெண்களை மட்டும் வச்சிருக்கீங்களே ஏதா தப்பாக தெரியலையான்னு கேட்டதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னார் ஒரு வார்த்தை நீங்க வந்து சொல்றீங்களே ஏன் குடும்பத்தை பத்தி எல்லாம் பேசுறீங்களே இங்க வந்து வேற மாதிரி இருக்கு நான் உங்க குடும்பத்தை பத்தி பேச முடியுமான்னு சமீபத்தில் என்ற மனைவி கேன்சர்ல இறந்து போயிட்டாங்க எனக்கு தனிப்பட்ட இழப்பு ஆனால் இந்த தரம் கெட்ட இந்த தலைவர் பேர்ல இருக்கிற இந்த மனிதர் போன்ல சொல்றாரு அவங்க எப்படி செத்தாங்கன்னு சொல்லட்டுமான ஆனா பரதேசி ஏன்னா இதை தவிர நான் வந்து வேற ஆபாச வார்த்தை பேச பிடிக்கல எனக்கு ஏன்னா நான் மரியாதை குறிப்பு உண்மை எங்க அப்பா வாத்தியார் எனக்கு சொல்லி கொடுத்தது அதான் அவன் சொல்றான் நான் சொல்லட்டுமா அவங்க மனைவி எப்படி இருந்தான் ஊருக்கே தெரியும் உலகத்துக்கே தெரியும் எத்தனை மாதம் ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க அப்ப இந்த ஜென்மத்தை நம்ம என்னன்னு சொல்ல முடியும் இது ஆதங்கம் சார் இது ஏன்னா எனக்கு இதனால் தனிப்பட்ட இழப்பு என் குடும்பத்திற்கு இழப்பு என் பிள்ளைகளுக்கு இழப்பு எனக்கு மிகப்பெரிய இழப்பு வாழ்க்கையின் பெரும்பகுதி நான் தொலைச்சிட்டேன் அது பிரச்சனை இல்லை ஆனால் ஒரு தனிப்பட்ட ஒரு அமைப்பை கையில வச்சுக்கிட்டு பத்தாண்டு காலமாக சுரண்டி சாப்பிட்டு இருக்கிற ஒரு ஜென்மம் இந்த நேரத்திலையும் இங்க என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு வாட்ச் பண்ணிட்டு இருப்பாரு ஏன்னா நம்ம லைஃப் போயிட்டு இருக்கு அது தனின அது எல்லாத்தையும் ஆள் வச்சிருப்பாரு இங்க என்ன ஆள் வச்சாலுங்க யாரும் யாருடைய இடத்தையும் நீங்க அபகரிக்க முடியவே முடியாது உங்களுக்கான திறமைகளை யாரும் தடுக்கவே முடியாது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்களா இந்த கில்ட் அமைப்பு உருவாவதற்கு எத்தனையோ பெரிய தலைவர்கள் போராடி இருக்காங்க எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சு இந்த கில் வந்து உருவாகி இன்னைக்கு பல கோடி இப்ப பேசுனால நானூறு கோடி போட்டுலாம் படம் எடுத்தாங்க பெரிய பெரிய தயாரிப்பாளர் அந்த அமைப்புக்கே ஒரு கட்டடம் கிடையாதுங்க கில்டு அமைப்புக்கா நமக்கு கட்டடம் இருக்கு சொந்த பில்டிங் இருக்கு நம்ம மட்டும்தான் ஆண்டுக்கு எத்தனை கிட்டத்தட்ட நூற்று கணக்கான படங்கள் கில்டு மூலமாகத்தான் வெளிவருகிறது கில்டு இல்ல வருஷத்து இருநூத்தி நாற்பது படம் வருது மினிமம் நான் சொல்றேன் ஒவ்வொரு ஆண்டும் இருநூத்தி நாற்பது படங்களுக்கு குறையாம வந்துகிட்டு இருக்கு அதுல இருநூறு படங்களும் பெரும்பாலும் கில்டு மூலமா தான் நடக்குது அப்ப எவ்வளவு மிகப்பெரிய மாபெரும் சக்தி நம்ம இருக்குன்னு பாருங்க இந்த சக்தியை யாரு வந்து காலி பண்ணிட்டு இருக்கா இவ்வளவு நாளா ஏன் இந்த எழுச்சியும் இந்த ஒரு உணர்வும் வராம போச்சு நமக்கு எ தெரியுமா பிரச்சனை வருது போனா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிடுறான் போனா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுறான் போனா பிரச்சனை இந்த இந்த போலீஸுக்கும் பிரச்சனைக்குமே பயந்து நம்ம இருந்துட்டே இருந்தோம் தீர்வை நோக்கி நகரவே முடியாது அட்லீஸ்ட் இன்னைல இருந்தாவது ஒரு தீர்மானம் எடுப்போம் இன்னைக்காவது ஒரு முடிவு எடுப்போம் கடந்து போயிட்டோம்னா அடுத்து நம்ம தேர்தலை நோக்கி தான் நகரணும் நமக்கு வழி தேர்தல் மூலமா தீர்வு கிடைக்கும் ஒரு உரிமை சொல்றேங்க

அங்க ஒரு செயலாளராக இருந்தவர் மேல ஒரு பெரிய பிரச்சனை அவர் இந்த நாட்டிலே கிடையாது ஓடி போயிட்டார் வெளியில ஏகப்பட்ட பிரச்சனைக்கு அப்புறமா எப்படி தீர்வு கிடைச்சதுன்னு நினைக்கிறீங்க இங்கே நம்ம நம்ம சங்கத்திலும் பல பெரிய தயாரிப்பாளர்கள் இருக்காங்க இங்க யாரையும் அவர்களெல்லாம் காரணம் வரல நிறைய பேருக்கு நம்ம தொடர்பு கொண்டாலும் நீங்க ஒரு முடிவு வாங்க வரணும்னு சொல்லுவாங்க ஆனா அவர் மேல வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை அவர் எல்லாம் ஒன்றாக இணைந்தா அங்க இப்ப வந்து திரும்பி பழையபடி பிரச்சனை எல்லாம் தீர்த்து நீதிமன்றமே உத்தரவு போட்டு ஒரு அட்டாக் கமிட்டி போட்டு எலெக்ஷனை அனௌன்ஸ் பண்றதுக்கான வேலைகள் நடக்க ஆரம்பிச்சு பழைய திருப்பி வர இது எதுக்கு நான் உறுப்பினர்கள் இருபது ஆண்டு கால பிரச்சனையே பேச்சுவார்த்தையின் மூலமாக எல்லா விஷயங்களும் சேர்ந்து பெரியவர்களா ஒன்னா சேர்ந்து எல்லா உறுப்பினர்களும் ஒன்னா சேர்ந்தா ஒரு தீர்வு கிடைக்கும் இங்கேயும் அதே மாதிரிதான் பத்தாண்டு காலந்து போச்சு எல்லா உறுப்பினர்கள் பெரும்பகுதி உறுப்பினர்கள் நண்பர்கள் வந்துட்டீங்க இத அப்படியே நகத்தி எடுத்துட்டு போனோம் தேர்தல் மட்டும்தான் இந்த கிளிதனுடைய தீர்வுக்கு ஒரு வழியாக இருக்கும் வந்து இந்த மீட்டிங் வந்துடுறோம் நம்ம அதுக்கப்புறம் கடந்து போயிடும் இதுக்கப்புறம் நடத்திட்டு போறதுல துரையானு இருக்கிற மாதிரி பிரச்சனை யாருக்கும் கிடையாது அவர் அவருக்கு மட்டும் தான் தெரியும் அவர் பிரச்சனை என்னன்னு அவரு நீங்க கேட்டு பாருங்களேன் பாதி நேரம் மறந்துடுறாரு ஏன் மறந்துடுறாருன்னு அவ்வளவு பிரஷர் எதை சொன்னோம் யார்கிட்ட சொன்னோம் ஆனா செய்ய வேண்டிய வேலை கரெக்டா செய்யறாரு இன்னைக்கு கரெக்டா பத்து மணிக்கு இங்க நீங்க வந்துருங்க அப்படின்னு சொன்னார் நானும் ஓகேன்னு கழிவு வந்துகிட்டு இருக்கேன் பயங்கர டிராபிக் ஜாம் கரெக்டா ஒன்பது ஐம்பதுக்கு போன் பண்றாரு ஆனா எங்க நினைக்கீங்க அப்படின்னு இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியிலையும் எங்க இருக்கணும் ஒவ்வொரு உறுப்பினரும் எனக்குன்னு இல்லைங்க எல்லாருக்கும் பேசியிருப்பாரு அந்த அளவுக்கு ஒரு விஷயத்த வச்சு பண்ணோம்னா அவருக்கு என்ன அவசியம் எத்தனையோ பிரச்சனை அவருக்கு இருக்கு எத்தனையோ வழக்கு அவர் மேல ஓயாத பிரச்சனை நாங்க அன்னைக்கு கமிஷனர் ஆபீஸ்க்கு போறோம் புகார் பண்ணலான்ட்டு அங்க போனா அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர் அம்மா சொல்றாங்க அவங்க ஏற்கனவே மாமல்ல சேஷன் வேலை பார்த்தவங்க போல இருக்கு அங்க போன உடனே சொல்றாங்க சார் எது சார் கில்டா ஆனா நீங்க வேற சார் உட்காந்துட்டு நம்ம கொடுத்த அந்த புகார் மனு வச்சுட்டு அவங்க ஒரு புகார் மனு வாசிக்கிறாங்க பெருசா அப்ப கில்டுடைய புகழ் எவ்வளவு தூரம் பரவி இருக்கு பாருங்க இதுக்கெல்லாம் ஒரே நபர் தான் காரணம் வேற யாரும் கிடையாது அந்த ஒரே நபர் காரணம் என்று இவ்வளவு நாளும் கேள்வி கேட்காமல் இருந்துட்டோம் அட்லீஸ்ட் தயவு செய்து எல்லாருமே கேட்டா ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு தெரிஞ்சிருச்சு இது வந்து இது தீர்வை நோக்கி நகர ஆரம்பிச்சிருச்சு இனிமே என்ன சொன்னாலும் நிற்காது நிச்சயமாக வெற்றி கூடியதான் தாண்டும் பொடும் ஜெயிக்கோ இல்லு ஒரு நிர்வாகம் சரியாக அமையும் தெரிஞ்சவர் அதனால அவரால் வேற எதுவும் செய்ய முடியல அதன் காரணமாக அவர் என்ன பண்றாருன்னா தனக்கு இருக்கிற புகழையும் செல்வாக்கையும் வச்சுக்கிட்டு எல்லா யூடியூப் சேனல்லையும் குறிப்பா ஒரு யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பேசிட்டு இருக்கார் அவர் பேசுறதெல்லாம் நீங்களும் பார்த்திருப்பீங்க மனித சக்திக்கு அப்பாற்பட்ட பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்கார் விமர்சிக்க நான் வரல நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க இதெல்லாம் நடக்குமா நடக்காதான் தெரியாது ஆனால் இவ்வளவு நாளா இந்த மனுஷன நம்பியாடா ஒரு கூட்டம் பின்னாடி போச்சு நினைக்கும் போதுதான் வருத்தமா இருக்கு ஆனா ஒண்ணுங்க அவரை நம்பி ஒரு கூட்டம் இருக்கதான் செய்யுது ஏன்னா ஒரு நோட்டீஸ் வந்து எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீட்டுக்கு என்னுடைய கம்பெனி பேர் போட்டு ஒரு நோட்டீஸ் எனக்கு வீட்டுக்கு வருது அந்த நோட்டீஸ் கில்டில் இருந்து வந்திருக்கேன் பிரிக்கிறதுக்கு முன்னாடியே ஏன்னா இவர் எல்லாத்துக்கும் ஆதாரம் பாருங்க எல்லாத்துக்கும் ஆவணம் கேட்பாரு வேற என்ன பண்ண முடியும் அதனால வீடியோவும் எடுத்து வச்சேன் நான் அது உள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் பிரிச்சா உங்க நிறுவனம் உங்க கம்பெனி நீங்க வந்து சந்தா கட்டல அதனால உங்களை நாங்க டீபார்ட் பண்ணிட்டோம் ஒருவேளை நீங்க சங்கத்தை புதுப்பிக்கணும்னா நீங்க பணம் இருபத்தஞ்சாயிரம் கட்டணும் உங்களுக்கு பல பேருக்கு அந்த லெட்டர் வந்திருக்கும் பல பேருக்கு வந்திருக்கும் என்னடா விஷயம் பார்த்தா அவருக்கு சாதகமானவர்கள் போனா உடனே ரெடிவில் இந்த மாதிரி கேள்வி கேட்டோம்னா உடனே இருபத்தி கட்ட முடியலன்னா நீங்க சங்கத்திலே கிடையாதுன்னு ஓட்டு போட்ட உறுப்பினர்கள் நீங்க எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நம்ம நீதி அரசர் மாஷா அவர்கள் கொடுத்த ஐடி கார்டு வச்சிருக்கிறவங்க தான் அடுத்த தேர்தலில் ஓட்டு போட முடியும்னு ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு அதை உலப்படி அடிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வேற கிளம்பி இருக்கு இன்னைக்கு சொல்றேன் ஒரே ஒரு விஷயம் இந்த பத்தாண்டு காலத்துல நம்ம கிட்ட உறுப்பினரா சேரா முடியாம சின்ன சின்ன படங்களை எடுத்துட்டு உறுப்பினருக்கு காசுக்கே பெரிய அமௌண்ட கட்டிட்டு இழப்பீடுகளை சந்தித்த தயாரிப்பாளர்கள் பல பேர் இருக்காங்க இந்த அமைப்பு இருந்ததுன்னா இப்ப சகோதரி குட்டிபெத்தினை சொல்லிட்டு போன ஒரு விஷயம் உண்மைங்க அரசாங்கத்துக்கிட்ட உதவி வாங்கணும்னு சொன்னால் நிர்வாகம் சரியா இருக்கணும் கூட்டமாக போய் கேட்டால் மட்டும்தான் தீர்வு கிடைக்கும் தனியா போய் தனி மனித குதிப்பாடுதல் பண்ணா எதுவுமே எடுபடாது நமக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு அதெல்லாம் செய்யணும்னா நிச்சயமா இந்த கில்டை ஒரு அமைப்பாக உருவாக்கி நிர்வாகம் எடுத்து சரியா நடத்த ஆரம்பிச்சாலே இங்க இருக்கிற எல்லா உறுப்பினர்களுக்கும் எல்லா உறுப்பினர்களுக்கும் நிறைய நன்மை செய்ய முடியும் அரசாங்கம் அவ்வளவு விஷயங்கள் கொடுக்குது பழைய பாரம்பரியமான சங்கம் இந்த சங்கம் இந்த சங்கத்தை மீட்டெடுக்க வேண்டிய வேலை செய்ய வேண்டிய ஆட்களே தேர்தல் வரைக்கும் எல்லாரும் ஒன்னா இருப்பாங்க யாரும் வருத்தப்படாதீங்க இப்ப எல்லாரும் சரியாதான் இருக்கும் தேர்தல நெருங்கும் போது எனக்கு அந்த நிர்வாகத்துல பதவி கிடைக்கல எனக்கு இந்த நிர்வாக பொறுப்பு வரல எனக்கு கொடுக்கலன்னு பாதி பேர் பிச்சுட்டு போவதற்கான வேலையை அந்த ஒரு நபர் செய்வார் ஏன்னா அவ்வளவு காசும் உங்க காசும் என் காசு அங்க இருக்கு அதை அவர் உத்தரவாதம் மட்டும் தான் எடுத்து ஆபரேட் பண்ண முடியும் நிலைமை முன்னாடி இருந்துச்சு ஏன்னா முழுமையான தொகை ரசீதுகளாக இல்லை எல்லாம் மேனுவல் ரசீதா மாறி போச்சு இப்போ எல்லா இடத்துல டிஜிட்டல் மயம் ஆயிடுச்சு பூரா டிஜிட்டல்

வெள்ளையறிக்கையாக வெளியிடப்படணும்ன்றதுல நான் உறுதியா இருக்கா வந்து நேர்மையான அமைப்பாக இருக்கணும்னா இதெல்லாம் செஞ்சாதான் சரியாகும் நாம சரியா இருக்கோம் சரியா இருக்கோம் பெருசு இல்லை சரியா இருக்கேன் நீங்க ஆதாரத்தோடு காமிக்கும் போதுதான் இனி வரக்கூடியவர்கள் அந்த தப்ப செய்ய மாட்டாங்க எல்லாமே ஆன்லைன்ல வந்துருச்சு எல்லாமே ஏன்னா நான் இதுக்காக அந்த வள்ளுவர் கொண்ட புக்கை ஞாபகப்படுத்தினு புக்கை ஞாபகப்படுத்தினா அந்த புத்தகத்தில் வந்த பிறகு நீங்க மாத்த முடியாது இந்த டைட்டில் இந்த தயாரிப்பாளருக்கு தான் சொந்தம் இந்த கம்பெனிக்கு தான் சொந்தம்னா அது வரைக்கும் அவங்க கிட்ட மாத்த முடியாது அதை மீறி நீங்க மனம் பெரிய நிறுவனம் கேக்குது பெரிய தயாரிப்பாளர் கேக்குறாங்கன்னா கொடுத்துறவங்க கூட ஒரு தயாரிப்பாளர் இருக்காரு அவருடைய நோட்டா அந்த கதை எல்லாருக்கும் தெரியும் நண்பர் இருக்காரு ஏன்னா அந்த பஞ்சாயத்தை முத முதல்ல அவர் வந்து சொன்னார் என்னதான் சொன்னார் நாங்க தான் அதை வந்து மீடியாக்குள்ள வெளியில் எடுத்துட்டு வந்தோம் எதுக்கு சொல்ல வரேன்னா இந்த மாதிரி தலைப்புகளில் மட்டுமே பல கோடிகள் பல லட்சம் எல்லாம் சொல்றது ரொம்ப கேவலங்கற வேலை அதனால பல நமக்கு பெரிய மரியாதை இருக்கும் அவ்வளவு காசு போயிருக்கு அதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுட்டு போயிருதா நடத்துறோம் பத்து வருஷத்துல என்ன தப்பு பண்ணாலும் வெளியில வர்றோம் வெளியில வந்தாதான் தான் இனி வர்றவங்க அந்த தப்ப செய்ய மாட்டாங்க அதனால தனிப்பட்ட தாக்குதல்னு நம்ம பேச வேண்டிய விஷயமே இல்ல இனிமே எலெக்ஷன் நோக்கி மட்டும் நகர்ந்தா போதும் ரொம்ப நேரம் நிறைய விஷயத்த வந்து இங்க வந்து அவங்க குட்டி சொன்ன விஷயத்துல கூட நிறைய உண்மைகள் பொதிஞ்சிருக்குங்க காசு வந்து அரசாங்கத்துக்கிட்ட வாங்கறதுக்கு நம்ம நிர்வாகமா இருந்து போகும்போது எவ்வளவு விஷயங்களை செய்யணுமோ அதை விட பெரிய விஷயம் என்னன்னா ஒரு ஒரு அமைப்புக்கும் தனித்தனியாக கலை நிகழ்ச்சி நடத்தி பலாயிரக்கணக்கான அந்த காசை வந்து எடுக்கிறாங்க நிறைய விஷயங்கள் பண்றாங்க தயாரிப்பாளர் சங்கமே நிகழ்ச்சி நடத்துறாங்க கவுன்சில் நிகழ்ச்சி நடத்துறாங்க நடிகர் சங்கம் கலை நிகழ்ச்சி நடத்துறாங்க ஆனால் வருஷத்துக்கு நூறு படத்துக்கு மேல எடுக்கிற கேள்வி வந்து ஏன் நடத்த முடியாது சங்கத்தே நடத்த முடியலையே அப்படி ஒரு கேள்வி உங்களுக்குள்ள ஆதாரங்கள் இருக்கும் அதுதான் சரியா போகுதுல்ல அந்த நம்பிக்கை இருக்குல்ல நமக்கு தேர்தல் மூலமாக மட்டும்தான் தீர்வு கூட நம்பிக்கை வந்துருச்சுங்க அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு உங்களுக்கு இருக்கு இவ்வளவு நேரம் நான் என்னையும் பேசுவதற்கு அனுமதிச்சிருக்கீங்க நான் பேசுற கருத்துல உங்களை யாருக்காவது மன வருத்தம் இருந்தால் மன்னிச்சிங்க ஏன்னா வந்து அவ்வளவு பெரிய விஷயம் எல்லாம் நான் ஒன்னும் சொல்லல இந்த கீழ்ல கிட்டத்தட்ட நான் வந்து எத்தனையோ ஆண்டுகள் வந்து உறுப்பினரா இருக்கேன் ஏன் நான் படம் எடுத்த விஷயம் யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லணும்னா யாருக்கும் தெரியாது இங்க நீங்க எத்தனை பேர் என்னுடைய வேதனையில இருக்கீங்கன்னு தெரியாது படம் பாதியில் நிற்கும் சென்சார் போக முடியாம இருக்கும் மீட்க முடியாம இருப்பீங்க டைட்டில் போயிருக்கோம் எவ்வளவு வேதனைகள் இருக்கு அது எல்லாம் இனி வருகிற நிர்வாகம் சரிப்படுத்துன்ற நம்பிக்கை உங்களை மாதிரி எனக்கும் இருக்கு இவ்வளவு நேரம் என்னோட பேச்சு பொறுமையா கேட்டவங்க எல்லாருக்கும் நன்றி ஒன்றிணைந்தும் வெற்றி பெறுவோம் நன்றி